காலம். காலதேவன் ஒரு மாயாவி. நீ நிஜம் என்று நினைக்கும் ஒவ்வொரு வினாடியும் காலதேவனால் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. வாழ்வில் காலத்தால் கிடைக்கும் அனுபவம் அனைத்துமே ஒரு நாள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடக்கூடிய மாயைதான். நேற்று என்பது திரும்ப வராது, நாளை என்பது வரவே வராது. நாளை நான் புதிய உடை உடுத்தினால் சந்தோஷமாக இருப்பேன். அடுத்த வாரம் சம்பளம் போட்டால் சந்தோஷம்தான். அவனிடமிருந்து சம்மதித்து பதில் வந்தால் மனம் குதூகலிக்கும். இந்த பரீட்சையில் தேர்வாகிவிட்டால் ஆயுளுக்கும் சந்தோஷம். இப்படியாக ஆளுக்கொரு சந்தோஷ எதிர்பார்ப்புகள். நீங்கள் கேட்டது எல்லாம் நடந்தது தானே? நீங்கள் சொன்ன சந்தோஷம் மட்டும் எங்கே போனது? வந்த வேகத்தில் காணாமல் போனது எங்கே? உங்கள் சந்தோஷத்தை கரைத்தது யார்? வேறு யாருமல்ல, காலம். காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. சந்தோஷத்திற்கான காரணிகளை அடுத்தவர் மேலோ அல்லது நாளைக்கு நாளைக்கு என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களுக்கு அந்த நாளை வராமலே கூட போய்விடக்கூடும். நீ பிறந்ததும் துடிக்க ஆரம்பிக்கும் கால கடிகாரம் ஒரே ஒரு முறை நிற்கும். அப்பொழுது உங்கள் பெயர் போய்விடும். இந்த உடல்தான் நான் என்றிருந்த நிலை மாறிவிடும். ஊரெல்லாம் கூடி ஒப்பாரி வைத்து அழுவார்கள். உயிர் நீங்கிய அடுத்த கணமே உன் உடலுக்கு பிணம் என்று பெயர் வைப்பார்கள். மேளமடித்து ஆட்டமாடி சுடுகாட்டிற்கு கொண்டு சென்று உடலை எரித்து விடுவார்கள். ஆற்றங்கரையில் இறங்கி நீரில் மூழ்கி எழுவார்கள். நீ இந்த மண்ணில் அவர்களுடன் இருந்த நினைவையும் நீரோடு கரைத்து விடுவார்கள். திருமந்திர பாடல். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூறையாம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு அழிந்தார்களே. நேற்றிருப்பார் இன்றில்லை, இன்றிருப்பார் நாளை இல்லை. காலம்தானே இங்கே சூத்திரதாரி. காலத்தை கையாள மனிதன் அறிந்துவிட்டால் காலத்தின் மாய வலையில் சிக்காமல் தப்பிவிடலாம் தானே.
பதஞ்சலி முனிவர் தன் யோக சூத்திரத்தில் அஷ்டாங்க யோகத்தினால் சித்திகளை அடையும் ஒருவனால் முக்காலமும் அறிய முடியும் என்கிறார். அறியலாம், ஆனால் நிறுத்த முடியாது. ஓடிக்கொண்டிருக்கும் காலதேவனின் தேர் சக்கரத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. மெய்கண்ட சாத்திரத்தில் முதன்மையான 36 தத்துவங்களில் 7 வித்யா தத்துவங்கள். வித்யா தத்துவங்கள் ஆன்மா கட்டுண்டிருக்கும் மாயையை விளக்கக்கூடியது. வித்யா தத்துவங்களில் முதன்மையான மாயா தத்துவம் காலம். காலம் ஒரு மாயை என்பதில் எந்த மாற்று கருத்தும் உண்டோ?